வியர்வை வழிய வழிய கட்சியை வளர்த்து அவர்களுக்கு பழக்கம் கிடையாது. ஒன்று திமுகவின் தோள்களில் ஏறி உட்கார்ந்து கொள்வார்கள், அல்லது அதிமுகவின் தோள்களில் ஏறி உட்காருவார்கள். இதுதான் அவருடைய கடந்த கால சரித்திரம். இப்பொழுது திமுகவின் தோள்களில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி உட்கார்ந்து இருக்கிற நிலையிலேயே அவர்கள் வந்து இப்போ இருபத்தி ஐந்து இடங்களை எல்லாம் நீங்கள் கொடுத்தால் இப்போ நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம், இப்போ ஐம்பது இடங்கள் அறுபது இடங்கள் அது மாதிரி கேட்கறதுன்னு வைச்சா அந்த இடத்திலிருந்து வெளித்தள்ளப்படலாம். அறுபது எழுபது இடமெல்லாம் இவர்கள் கேட்டால் அங்கே கிடைக்காது, வெளித்தள்ளப்படலாம். சரி, அப்படி வெளித்தள்ளப்படுகிற பொழுது நேற்று வரையில் அவர்களுக்கு போக்கிடம் இல்லை. இன்றைக்கு போக்கிடம் புகலிடம் விஜயுடைய தவெக இருக்கிறது. அதனால் அவர்கள் தாவேக்காவோடு வரலாம். இது ரெண்டாவது ஆப்ஷன். இப்பொழுது இவருக்கும் அந்த நினைப்பு இருக்கிறது. விஜய் என்ன நினைக்கிறார்? இந்த நம்முடைய காங்கிரஸோடு ஒரு கூட்டணி அமைத்தால் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை நாம் இழக்க மாட்டோம்.